தமிழ் ஃபர்ஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சுவிட்சர்லாந்தில் மறந்து விடாத எம் மண் வாசனையையும் எமது பாரம்பரிய தமிழர் விளையாட்டுகள், கலை கலாசார நிகழ்வுகளை கண்டுகளிக்கவும், நாவிற்கு ருசியான நம்பர் ஒன் உணவுகளையும் உண்டு மகிழவும் இப்பவே ரெடி ஆகுங்க. வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் பதினான்காம் தேதி பதினொன்று முப்பது முதல் இரவு பத்து மணி வரை பிரைட்டன் ஸ்ட்ராஸ் பதினான்கு நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி இரண்டு ரோத்ரிஸ்ட் என்ற முகவரியில் தமிழ் ஃபர்ஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சுவிட்சர்லாந்தில் வாடகைகள் தொடர்ந்து அதிகரிக்கின்றன. மேலும் கூட்டாட்சி கவுன்சில் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின் பிரகாரம் எதிர்காலத்தில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான நம்பிக்கை இல்லை என தெரிவித்துள்ளது. வீட்டு வசதி பற்றாக்குறை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நடுத்தர காலத்தில் வாடகை விலைகளில் மேலும் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று அறிக்கை எடுத்து காட்டுகிறது. இந்த தொடர்ச்சியான பிரச்சினைக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று நாட்டில் மக்கள் தொகை மற்றும் மக்கள் வயதாகும் போது அதிகமான மக்கள் தனியாக வாழ தேர்வு செய்கின்றனர். பெரும்பாலும் குடும்பங்களுக்காக வடிவமைக்கப்பட்ட பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகளில் இந்த போக்கு வழங்கலுக்கும் தேவைக்கும் இடையில் ஏற்றத்தாழ்வை உருவாக்குகிறது. இதனால் மக்கள் மலிவு விலையில் வீடுகளை கண்டுபிடிப்பது இன்னும் கடினமாகிறது. வீட்டு பற்றாக்குறை, அதிகரித்து வரும் வாடகைகள் மற்றும் மாறிவரும் வாழ்க்கை முறைகள் ஆகியவை நாடு முழுவதும் குத்தகைதாரர்கள் மீது தொடர்ந்து அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. தற்போதைய நெருக்கடியை சமாளிக்கவும் வீட்டு சந்தையில் அதிக ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யவும் அதிகாரிகளும் வீட்டு வசதி நிபுணர்களும் மேலும் தீர்வுகளை ஆராய வேண்டும். சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய நகரமான சூரிச்சின் மேயராக உள்ள கொரினே மவுஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் இடம்பெறும் நகராட்சி தேர்தலில் மீண்டும் போட்டியிட மாட்டேன் என அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பது மார்ச் மாதம் நகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மவுஜ் தொடர்ந்து நான்கு முறை மீண்டும் வெற்றி பெற்று பதவியில் நீடித்து வருகிறார். அமெரிக்காவின் லோவா நகரில் பிறந்த மவுஜ் மே இருபத்தி எட்டு அன்று தனது அறுபத்தைந்தாவது பிறந்த நாளை கொண்டாடவுள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று எல்மார் லேடர் கேர்பரை தொடர்ந்து மேயரானார். பின்னர் இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பதினெட்டு, இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆகிய ஆண்டுகளில் மீண்டும் வெற்றி பெற்றார். மேயராக பணியாற்றுவது பெருமை அளிப்பதாகவும் இன்னும் முழு உற்சாகத்தோடு செயற்பட்டு வருவதாகவும் கூறினார். சூரிச் நகரம் இன்று பலத்தோடும் வளத்துடனும் மற்றும் ஒருமைப்பாட்டுடனும் இருக்கிறது. அதை அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்றார். மவூஜ் சூரிச்சின் முதல் பெண் மேயராகவும் தான் ஓரின சேர்க்கையாளர் என்பது பற்றிய தகவலை பகிரங்கமாக வெளிப்படுத்திய முதல் மேயராகவும் வரலாற்றில் இடம்பெற்றுள்ளார். அவரது தாயார் உர்சுலா மவூஜ் ஆர்கோ மாநில பாராளுமன்றத்தில் முதல் பெண் உறுப்பினராகவும் ஆர்கோ மாநில அரசாங்கத்துக்கு முதல் பெண் வேட்பாளராகவும் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோதமாக வேலை அனுமதிகளை பெற முயற்சிக்கும் ஐரோப்பிய ஒன்றியமல்லாத நாடுகளைச் சேர்ந்தவர்களினால் போலி இயு பாஸ்போர்ட்களை பயன்படுத்துவது அதிகரித்து வருவதை எதிர்த்து சுவிஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். டிடிஜி நடத்திய விசாரணையின்படி ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் மோசடி இயு பாஸ்போர்ட்கள் கண்டறியப்படுகின்றன. பாஸ்போர்ட் நம்பகத்தன்மையை சரிபார்க்கும் பொறுப்பில் உள்ள நகராட்சி ஊழியர்கள் எப்போதும் போலிகளை கண்டுபிடிக்க முடியாமல் போகலாம் என்பதால் இந்த பிரச்சனை எழுகிறது. இதன் விளைவாக சில மோசடி விண்ணப்பதாரர்கள் முறையான சரிபார்ப்பு இல்லாமல் வேலை அனுமதிகளை பெறுகின்றனர். இந்த சிக்கலை சமாளிக்க இடைநிலை காவல் பயிற்சி மையம் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட நகராட்சிகளில் அதன் பயிற்சி திட்டங்களை விரிவுபடுத்துகிறது. உள்ளூர் அதிகாரிகளுக்கு போலி இயு பாஸ்போர்ட்களை எவ்வாறு துல்லியமாக அடையாளம் காண்பது என்பதை கற்பிப்பது இதன் குறிக்கோள். இந்த புதிய முயற்சி பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதையும் சுவிட்சர்லாந்தின் பணி அனுமதி முறையை தவறாக பயன்படுத்துவதை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். W W W dot Swiss Tamil twenty four dot com.